பாத்ரூமில் அந்த பக்கம் அந்த மூணாவது பைப் இருக்குல்ல, அந்த பைப் தண்ணி தான் யூஸ் பண்ணணும். அதுதான் இங்கே டேங்கு தண்ணி.
பாத்ரூமில்.
பாத்ரூமில் எப்போவும் நடு பைப்பு திறப்பியா?
ஆ.
இனிமேல் நடு பைப்பு திறக்கக்கூடாது.
ம்.
நடு பைப்பு அந்த மூணாவது டேப் தண்ணி தான் திறக்கணும்.
அந்த தொங்கல மேற்காலையா?
ஆமாம். இப்போ டேங்க் இன்றைக்கும் தண்ணி வந்திருக்க மாட்டேங்குது. இப்போ ஃபுல்லாகவே இருக்குது. எப்போ தான் கழுவுறது? ஆ, நானும் சரி கழுவலாம் கழுவலான்னு பார்த்தா தண்ணி குறையவே மாட்டேங்குது. துணி கூட இனிமேல் நீ உள்ளே தோடா, உள்ளே துவைச்சி அந்த துணியை அலசு. ஆ, இல்லைன்னா வெளியே துவைச்சி உள்ளே வந்து அலசணும். இல்லைன்னா தண்ணி தீராது. டேங்கு தண்ணி அப்படியே இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு டேங்க் கழுவ முடியாது. வெளியே நல்லா துவைச்சிட்டு பக்கெட்டில் எடுத்து போட்டு உள்ளே கொண்டு வந்து அலசிட்டு வெளியே கொண்டு போய் காய போடணும். என்னம்மா, குளிக்கிறதுக்கும் அந்த தண்ணியை யூஸ் பண்ணுங்கள். நல்லா தானே இருக்குது தண்ணி. உப்பு கூட இல்லை இப்போல்லாம் காவேரி தண்ணி வர்றதுனால. போர் தண்ணி வர்றது இல்லைல்ல, இப்போ காவேரி தண்ணி தான் வருது. காவேரி தண்ணியா என்னமோ. என்ன தலையாட்டுற? நான் சொன்ன நீயும் தலையாட்டுற.
அம்மா பிரியாணி.
தெரியல, அம்மா அப்படி தண்ணியோ காலிப்பட்டி தண்ணியோ. குடிக்க நல்லா இருந்துச்சுன்னா இப்போ நம்ம இதை டேங்க் கழுவிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இதை குடிச்சு பார்க்கலாம், யூஸ் பண்ணியும் பார்க்கலாம். சாப்பாடெலாம் வடிக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ டேங்க் கழுவாமல் யூஸ் பண்ண முடியாது.
பயம். இன்னைக்கு காலையில அதுல புடிச்சிட்டு குழம்புக்கு ஊத்துறதுக்கு பயமா கூட இருக்கு. ஏதாவது உளுந்து இருந்துச்சுன்னா என்ன பண்றது?
வேணாம் வேணாம், யூஸ் பண்ண வேண்டாம்.
அதான் அப்புறமேட்டு ஊத்திட்டு அப்புறம் இந்த பைப்ல இருந்து
அது இனிமேல் டேங்க் கழுவிட்டு தான் நம்ம அதை சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும்.
ஏதோ உளுந்து இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு பயந்துட்டு ஊத்தல.
என்ன புளிய மாட்டை உடைக்கிறியா?
ஆ.
என்ன பண்ணுற?
கதிரானந்துடைய வெற்றிக்காக அவர் உழைச்சிருக்காரு
நாளைக்கு புளியங்கொத்தல்.
ஆ
மறைமுகமா அப்படின்னு அங்கிருந்து தகவல் சொல்றாங்க.
நாளைக்கு கொண்டு போய் புளியங்கொத்தல்.
என்னங்க அவர் வந்து ஏடிஎம்கேங்க, இவர் டிஎம்கேங்க, எப்படிங்க அப்படின்னா, இல்ல இல்ல, எப்பவுமே வந்து துரைமுருகனுக்கும் கேபி வீரமணிக்கும் ஒரு ரகசியமான ஒரு தொடர்பு உண்டு, வேற வேற கட்சிகளா இருந்தாலும் ஒரு தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லி அங்க கூடிய அந்த செய்தி.
சொல்லு.
நீங்களே கூப்பிடுங்க.
மா, இங்கே வா, இங்கே வா. நீ போயிட்டு வெங்காயம் அந்த வரமிளகா எல்லாம் எடுத்துகிட்டு வா. மத்து எடுத்துகிட்டு வா. ஒரு கிண்ணி அந்த இதில் முறத்தில் வச்சு கூட எடுத்துகிட்டு வந்துடு எல்லாத்தையும். வெந்துருச்சான்னு பாரு வா.
அரை மணி நேரம் இருக்குமா? ஒரு வழியாக அரை மணி நேரம் கழித்து வெந்திருக்குப்பா. இவ்வளோ விறகு அங்கே விறகு வச்சுருந்தோம் விறகு, இந்த விறகு இங்கே வந்துருச்சு. மழை டைமில் வெந்து தொலை மாட்டேங்குது. எவ்வளோ அனல் போட்டு கேஸாக இருந்தால் எவ்வளோ
இந்த பக்கம் இருக்கிற விறகு கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளுங்க, இப்படி நான் எடுப்பேன்.
இப்படி எடு, அந்த பக்கம் வச்சு.
அந்த பக்கம் தான் நெருப்பு.
இல்லை இல்லை, சைடில் இல்லை,
அந்த சைடு இருக்கு.
இங்கிட்டு வச்சு வடிக்கணும். இப்படி
இப்படி வச்சா நான் இப்போ இங்கே பிடிக்கணும்ல, விறகு கொஞ்சம் வெளியே எடுங்க, பொங்குது வேற. துணி இருந்துச்சு.
வெஞ்சிருக்கா?
தெரியல, எனக்கு தெரியாது.
ஆ வெய்யுதா இல்லையா? ஆவி பறகுது பாரு. இது பண்ணு. என்ன ஊற்று கொஞ்சம். வரமிளகா.
ஏன் மழை
அதெல்லாம் வரும்.
நீங்க போங்க, நல்லாவே வணங்கவே விட மாட்டீங்க. நான் கொட்டி எடுத்துட்டு வரேன்.
ஒரு கதை ரெண்டு அன்னைக்கு ஒரு கத்தை வாங்கி இவ்வளோதான் இருந்துச்சு. ஆ
இது காஞ்சிதான்.
இன்றைக்கும் அவ்வளோதான் இருக்குது. இன்றைக்கி ரெண்டு கத்தை வாங்கி இவ்வளோதான் இருக்குது.
எனக்கு விட்டுட்டு இருந்தாங்க பாருங்க. எடுத்துக்கணுமா?
நல்லா கிண்டி விட்டுரு, அவ்வளோதான். அந்த கிண்ணிலே வச்சிரு நேற்று அன்னைக்கு மாதிரி.
ம். கிண்டி விட்டுட்டு எடுத்துட்டு வரேன்.
சூப்பரான கீரை ரெடி.
கடலெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே ஊற்றணும். நல்லெண்ணெய். இப்படி வெங்காயத்தை வந்து ஆஃப் குக் அரை வேக்காடாக போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும்.
வரலையா?
மாற்றிரு. அன்றைக்கும் இதுக்கு இன்றைக்கி தான் இருந்துச்சு. குண்டாங்கலூர் தான் இப்போ உனக்கு பிரச்சனை.
ஆமாம்,
இப்போ கேஸில் வச்சுருந்தா எவ்வளோ கேஸ் வேஸ்ட்டாக போயிருக்கும்.
நான் கேஸு சொல்ல, அன்னைக்கு நான் செஞ்ச மாதிரி செஞ்சு
இப்போ இன்றைக்கி இது ஆஃப் அன் ஹவர் விரவு 2 வரவு தான் இருந்துச்சு, 3 வரவு சொல்ல போனால்.
பத்தலை சொன்னாங்களா?
இப்போ அதை நம்ம சாப்பிட்டோம்னா சரியாக போயிடும்ல? ஆ, அதை நம்ம சாப்பிட்டோம்னா சரியாயிடும்.
அப்போ இதில் எடுத்துட்டா கழுவணுமே
இந்த ஒரு கரண்டி வச்சுரு, அக்கா சாப்பிட்டு கழுவிக்கலாம். அதை நம்ம சாப்பிட்ருவோம்.
இவ்வளோ எல்லாருமே.
என்னத்தை ஆஃப் பண்ணுறது? இதெல்லாம் ஆஃப் பண்ண முடியாது. வர எடு கீழே அடுப்புக்கிட்டே கீழே அப்படியே இழுத்து விடு. இங்கிட்டலாம் வச்சோம்னா அந்த வரை கணைஞ்சிக்கிட்டு போவோம்.
அஞ்சு.
காலைல வந்து அடுப்பு பற்ற வைக்கும்போது இந்த நெருப்பு எல்லாம் அள்ளிட்டு அடுப்பங்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் பற்ற வைக்கணும்.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் பண்ணுவேன் டெய்லியும்.
அப்படியே பற்ற வைக்கிறீங்க, அதெல்லாம் போக சாம்பல் பறந்து.
யார் எப்படி பார்த்தா?
நேற்று நான் வந்து கூட்டினேன்.
நேற்று நான் கூட்டினேன். எங்க நேற்று நீங்கள் கூட்டினீங்க?
நேற்று நான் தான் கூட்டி சாம்பல் அள்ளினேன். காலைல எப்போவுமே அடுப்பு பற்ற வைக்கும்போது அடுப்பு
நேற்றுலாம் நான் அடுப்பே, நேற்று அடுப்பே பற்ற வைக்கலையே.
எப்போ அடுப்பு பற்ற வைக்கும் போதும் அடுப்பை சுத்தம் பண்ணிவிட்டு, அடுப்பு அந்த காலத்தில் ஆயா சாணி போட்டு மொழுவோம்.
முந்தா நேற்று வத்த வச்சது தான்.
இப்போ என்ன சாணியாக போட்டு மொழுவுறோம்? அடுப்பை சுத்தம் பண்ணி அடுத்துட்டு கீழே இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி விட்டு பற்ற வச்சா தான் சூப்பராக இருக்கும்.
ஐயோப்பா,
சுத்தமாக இருக்கும். சூப்பராக இருக்கிறத விட.
ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் பண்ணுவாங்க, ஆஃப்.
வேணும் பேசிட்டு அப்படியே தெரியாத மாதிரி பேச.
ஆமாம் தெரியும், உன் மூஞ்சி தான் தெரியுது.